நண்பர்களே, நீங்க இப்போ கேட்க போற இந்த வார்த்தை உங்க வாழ்க்கையிலே ஒரு கதவை திறக்கப் போகும் வார்த்தை. ஆமாம், இந்த நொடி சாதாரண நொடி இல்லை. நீங்க இதை பார்க்கிறீங்கன்னா உங்க நல்ல நேரம் ஆரம்பமாகிட்டுச்சு என்பதுக்கான மிகப்பெரிய சின்னம். நீங்க எத்தனை நாளாக மனசுக்குள்ளே ஒரு கனத்த உணர்ச்சியோட வாழ்ந்தீங்க தெரியுமா? ஏன் எல்லாம் தாமதமா இருக்குது? ஏன் பணம் வரவே வரல? என்னால ஏன் முன்னேற முடியல? இந்த கேள்விகள் உங்க மனச நசுக்கி இருக்கிறது. ஆனா இப்போ அந்த காலம் முடியறது. உங்களுக்கு தெரியாம பிரபஞ்சம் உங்க வாழ்க்கையின் கணக்க சுத்தமா மாற்றிடுச்சு. இந்த நொடிதான் உங்க அதிர்ஷ்டம் திசை மாறி உங்க பக்கம் திரும்புற நேரம். நீங்க இதை பார்க்கிறீர்கள் என்றால் இது உங்களுக்கான ஒரு டிவைன் சிக்னல். உன் நல்ல நேரம் ஆரம்பமானது என்ற பிரபஞ்சத்தின் நேரடி செய்தி. கேளுங்க, உங்க வாழ்க்கையில் பணவரவு அதிகரிக்குது. இதுக்கு காரணம் என்ன தெரியுமா? நீங்க அனுபவிச்ச கஷ்டங்கள், நீங்க சுமந்த பொறுப்புகள், நீங்க அழுது தூங்கிய இரவுகள், நீங்க விட்டு போன கனவுகள், நீங்க எதையும் சொல்லாம தாங்கிக்கிட்ட அந்த சுமைகள், அவையெல்லாம் உங்களை கீழே தள்ளியதில்லை. அவை உங்களை ரெடி பண்ணி வைத்தது. பெரிய வரவு வரப்போகும் நிலைக்கு நிச்சயமா ரெடியான மனதை உங்களுக்குள் உருவாக்கிவிட்டது. நீங்க கவனிச்சிங்களா? சில நாட்களாக உங்க உள்ளுக்குள் ஒரு மாற்றம் நடக்குது. சின்ன சின்ன விஷயங்கள் கூட நிம்மதியா நடக்க ஆரம்பிச்சிருக்கு. முன்னாடி பயமா தோன்றிய விஷயம் இப்போ லேசா தோணுது. உங்க மனசு எப்படியோ ஒரு அமைதியை கண்டுபிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. இதெல்லாம் பிரபஞ்சம் உங்க எனர்ஜியை உயர்த்தி கொண்டிருக்கும் சின்னங்கள். உங்க வாழ்க்கையிலே 3 பெரிய மாற்றங்கள் ஏற்கனவே சுருவாயிடுச்சு. முதல் மாற்றம், உங்க மனசுக்குள்ளே இருந்த நிதானமில்லாத அச்சம் மெதுவா போகுது. என்ன ஆகுமோ என்ற பயம் நிச்சயமா ஆகும் என்ற நம்பிக்கையா மாறுது. ரெண்டாவது மாற்றம், பணம் வந்து சேரும் வழிகள் திறக்க ஆரம்பிச்சிருக்கு. நீங்க எதிர்பார்க்காத வாய்ப்பு, முன்னாடி மறைந்திருந்த ஒரு இன்கம் சோர்ஸ் அல்லது புதுசா வரும் ஒரு வழி, இவை அனைத்தும் உங்களை தேடி வர ஆரம்பிச்சிருக்கு. பணம் நிலை நின்று போனதல்ல, அது வேகமா உங்க பக்கம் ஓட வர தயாரா இருக்கு. மூன்றாவது மாற்றம், நீங்க ஒவ்வொரு நிமிஷமும் இழந்தது திரும்ப கிடைக்க ஆரம்பிக்கும். மன அமைதி திரும்பும், நம்பிக்கை திரும்பும். முக்கியமா உங்க வாழ்க்கையை மாற்றும் ஒரு ஆதரவு மனிதன் உங்க பக்கம் வரப்போகிறான். அது நண்பன், குடும்பம், வேலைவாய்ப்பு, வியாபாரம், எதுவாக இருந்தாலும் அவன் வர்றதும் உங்க நிலை மாறும். பிரபஞ்சம் இந்த நேரத்தில் உங்களுக்கு சொல்றது ஒரே ஒரு விஷயம்: காத்திருந்த காலம் முடிந்தது, இப்போ வரப்போகும் காலம் உன்னுடையது. பல வருடங்களா உங்க வாழ்க்கை ஸ்லோவா இருந்தது. எதையும் செய்யணும் நினைக்கின்ற போது முன்கதவுகள் மூடி கிடந்தது. ஒரு பாக்கியம் கூட சரியான நேரத்துக்கு வரல. ஆனா அதுக்கு காரணம் என்ன தெரியுமா? அப்போ வரக்கூடாதது. அது உங்க வாழ்க்கையை மோசமா திருப்பி இருக்கலாம். அது உங்க மனசை எதுவுமில்லாத திசைக்கு தள்ளி இருக்கும். அதனால பிரபஞ்சம் தாமதம் பண்ணி வைத்தது. ஆனா தாமதம் தடையில்லை, தாமதம் தயாரிப்பு. நீங்க மனசு லேசா தாங்கிக்கிட்டீங்க. கஷ்டம் இருந்தாலும் நிறுத்திக் கொள்ளல, பணம் குறைந்தாலும் ஓடிவிடல, வாய்ப்பில்லா போதும் நம்பிக்கை விடல. அது உங்க மிகப்பெரிய சக்தி. அந்த நம்பிக்கையை பார்த்துதான் பிரபஞ்சம் உங்களுக்காக கதவுகளை திறக்க ஆரம்பிச்சிருக்கு. இப்போ உங்க வாழ்க்கையிலே நடக்க போறது முன்னாடி நடந்த எந்த விஷயத்திலையும் பெருசு. நீங்க நம்பலேனா கூட பரவாயில்ல, ஆனா மாற்றம் நடக்கிறத யூனிவர்ஸ் நிறுத்தாது. நாளை அல்லது இன்னும் சில நாளில் நீங்க ஒரு நல்ல செய்தி கேட்பீங்க. அது பணத்தோடு தொடர்பான செய்தி. பணம் வர ஆரம்பிச்சிருக்கு என்பதற்கான முதல் சின்னம் அதுதான். கணக்கு சுத்தமாகும், கணக்கு அதிகரிக்கும், கடன் குறையும், வேலை நிலை உயரும், வியாபாரம் விரியும், அதிர்ஷ்டம் திரும்பும். எதை எவ்வளவு நாள் எதிர்பார்த்தீங்கோ அது இப்போ உங்க வாழ்க்கை கதவை குத்தி நிற்குது. நீங்க இதை நம்பணுமா வேண்டாமா அது உங்க விருப்பு. ஆனா உண்மையை மாற்ற முடியாது. உங்க நல்ல நேரம் ஆரம்பமாயிடுச்சு. அதை யாராலும் நிறுத்த முடியாது. இதுதான் உங்களுக்கு பிரபஞ்சம் இன்று சொல்ல அனுப்பிய செய்தி. நண்பர்களே, ஒரு விஷயம் உண்மையா கேட்டுக்கோங்க. சில நேரங்கள்ல நம்ம வாழ்க்கையில பணம் வராமலே போகும். எதையும் முயன்றா ஏதோ ஒரு தெரியாத கயிறு நம்மை பின்னால இருந்து இழுப்பது போல. வந்த பணமும் கையில் தங்காமல் செலவு, பிரச்சனை, தாமதம் என்று ஏதோ நடந்து கொண்டே இருக்கும். ஆனா இந்த நொடியில் நீங்க இந்த வார்த்தையை கேட்குறீங்க என்றால் பிரபஞ்சம் உங்களுக்கு ஒரு செய்தி சொல்லுது. உன் தடைகள் முடிஞ்சாச்சு. உன் பணம் வரணும்னு நிற்கும் கதவுகள் இப்போ திறக்க ஆரம்பிச்சாச்சு. நீங்க பல ஆண்டுகளா காத்திருந்த நல்ல நேரம் இப்போ உங்களை நோக்கி நடந்து வருது. பணம் வரவில்லை என்பதற்கு காரணம் நீங்க கெட்டவங்கனால இல்ல, உங்க அதிர்ஷ்டம் தாமதமாயிடுச்சுனால தான். பிரபஞ்சம் சொல்றது என்ன தெரியுமா? நீங்க கடந்த மாதங்களில் சந்திச்ச ஸ்ட்ரெஸ், ஃபெயிலியர், லாஸ், அது பனிஷ்மெண்ட் இல்ல, உன் எனர்ஜி ஷிஃப்ட் ஆகிறதுக்கு நடந்த பியூரிஃபிகேஷன். நீங்க எத்தனை முறை மனசுக்கு சொல்றீங்க, நான் எதுக்கு இவ்வளோ ஸ்ட்ரகிள் பண்ணணும்னு? அந்த ஸ்ட்ரகிள்க்கு இப்ப ரிவார்டு வரப்போகுது. நீங்க செய்யும் வேலை பயனில்லாம போயிருக்கலாம். சில வாய்ப்புகள் கடைசி நிமிஷத்துல பிரேக் ஆகியிருக்கலாம். சில பேர் உங்க நம்பிக்கையை உடைத்திருக்கலாம். ஆனா இதெல்லாம் ஒரு காரணத்துக்காகத்தான். உங்கள் உயிர் ஆற்றல் இப்போ அலைன்மெண்ட் ஆகிறது. பணம் தடை போன்ற எனர்ஜி பிளாக்குகள் கரைய ஆரம்பிச்சிடுச்சு. ஒரு பெரிய மாற்றம் உங்களிடம் வருது. பிரபஞ்சம் உங்ககிட்ட சொல்றது, இனி உன்னால பணம் வரணும், பாக்கி குடிக்கணும், உன்னால முடியாதது எதுவும் இல்ல. நல்ல நேரம் கதவு தட்ட ஆரம்பிச்சாச்சு, நீ திறந்தாலே போதும். இப்போ ஒரு விஷயம் கேட்பேன். சில வருடங்களுக்கு முன்னாடி நீங்க கண்ட ஒரு பெரிய கனவு இருக்குதா? ஏதோ ஒரு கோல், ஒரு ஐடியா, ஒரு பிளான், அது நடக்கலையா? அது நடக்க வேண்டிய நேரம் இல்ல, அதனால தான் அனைத்தும் ஸ்லோ ஆயிட்டது. ஆனா இப்போ அந்த நேரம் ஆரம்பமாகுது.
உங்க வாயில் வரவேண்டிய பணம் தடுத்து நின்ற சூழ்நிலைகள் ஒரு ஒரு துளியாய் கரைய ஆரம்பிச்சாச்சு. உங்க வாழ்க்கையில் சின்ன சின்ன குட் சைன்ஸ் வரும். எந்த சைன்ஸ் தெரியுமா? ஒரு நாள் நீங்க அன்எக்ஸ்பெக்டடா ஒரு கால் கிடைக்கும். யாரோ உங்களுக்கு உதவி செய்ய முன் வருவாங்க. நீங்க மறந்திருந்த ஒரு வேலை வாடிக்கான பணம் வந்து சேரும். ஒரு நாள் வேலை எளிதா போய் மனசு காமா இருக்கும். பணம் பற்றிய பயம் குறையும். இது கேஷுவல் coincidence அல்ல, இது யூனிவர்ஸ் அலைன்மெண்ட். இப்ப பிரபஞ்சம் உங்களை பண ஓட்டத்துல தூக்கி வைக்க போகுது. இந்த மாதத்திலேயே உங்க வாழ்க்கையில பணம் ஸ்லோவா வந்தது, இனி ஃபாஸ்டா போகுது. நீங்க பல ஆண்டுகளா உங்க மனசுல சொல்றீங்க, என்னோட நேரம் எப்ப வரும்னு. பிரபஞ்சம் அதுக்கு பதில் சொல்றது, உன் நேரம் வந்தாச்சு, இப்போ ஆரம்பிச்சிடு. நீங்க எந்த துறையில இருந்தாலும், எந்த பிரச்சனையில இருந்தாலும், கடந்த மாதங்களில் பார்த்த லாஸுக்கு பதிலா இந்த நேரம் உங்களுக்கு டபுள் ரிட்டர்ன் கொடுக்க போகுது. உங்க வீட்டில் பெண்டிங்கான விஷயங்கள் மூவ் ஆகும். நீங்க நினைச்ச வேலை ஸ்பீடா நடக்கும். உங்க மனம் சுமை இல்லாம லேசா இருக்கும். அதான் யூனிவர்ஸ் அன்லாக். இப்போ அடுத்த சில நாட்கள் உங்க வாழ்க்கையில் மிகவும் பவர்ஃபுல். நீங்க செய்ய வேண்டியது ஒன்றுதான். உங்க மனசுல இருந்த பயத்தையே வெளியே போட்டு வைங்க. உங்க வாழ்வை மாற்றிட யூனிவர்ஸ் தயாரா இருக்கு. இப்ப நீங்க ரெடியாகணும். ஒரு பெரிய பண வரவு உங்களுக்கு நிச்சயமாக வரப்போகுது. அது வேலையில இருக்கலாம், வியாபாரத்துல இருக்கலாம், ஒரு எதிர்பாராத சப்போர்ட்டா இருக்கலாம், அல்லது ஒரு புதிய வாய்ப்பு. பிரபஞ்சம் உங்களுக்கு சொல்லுது, இனி நீங்க பணத்திற்கு பின் ஓட வேண்டியதில்லை. பணம் தானா உங்களை நாடி வரும். உங்க அதிர்ஷ்டம் இதுவரை தூங்கிக்கிட்டு இருந்தது, ஆனா இப்ப விழிச்சிடுச்சு. உங்களை நிறுத்தி வச்ச சக்திகள் ஒன்றாக ஒன்று முறிய ஆரம்பமாயிடுச்சு. நீங்க இந்த நொடியில் இந்த வார்த்தையை கேட்டீங்கன்னா இது சம்பவிக்க போகுன்னு யூனிவர்ஸ் டிக்ளேர் பண்ணியிருக்குது. உங்க வாழ்க்கை, உங்க பண ஓட்டம், உங்க ஃபியூச்சர் இப்போ பெரிய மாற்றத்துக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த சேஞ்சை யாராலையும் ஸ்டாப் பண்ண முடியாது. இது உங்களுக்கான நேரம், இது உங்களுக்கான வரவு, இது உங்களுக்கான அதிர்ஷ்டம்.